ஜம்மு காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாடு கோடு அருகே உள்ள கிராமங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரை ஒன்பது பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. எல்லை கட்டுப்பாடு கோடு மற்றும் சர்வதேச எல்லைப் பகுதியில் உள்ள நிலைகளில் இருந்து பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. பாகிஸ்தானின் தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஒரு பெண், இரண்டு குழந்தைகள் உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்ததாகவும் நாற்பத்தோரு பேர் காயமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. உயிரிழந்த அனைவரும் பூஞ்ச் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானில் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா ஏவுகணை தாக்குதல் நடத்திய நிலையில் பாகிஸ்தான் தனது வழியில் இருந்து விலகிச் சென்று ஜம்மு காஷ்மீரில் உள்ள மக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருவதாக ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லா குற்றம் சாட்டியுள்ளார். இங்கு யாரும் போரை விரும்பவில்லை, பாகிஸ்தான் முதலில் தங்கள் ஆயுதங்களை உடனடியாக கைவிட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பாதிக்கப்படும் மக்களை மீட்க வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் வசதி செய்யப்பட்டுள்ளதாகவும் ஒமர் அப்துல்லா குறிப்பிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.